2 படிக்கும் குழந்தைகள், பெற்றோர் முக்கிய கவனத்திற்கு. வணக்கம். NEET - UG 2025 விண்ணப்பிக்க அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ளது. NTA அறிவிப்பு ஜனவரி 14, 2025. NEET போன்ற மத்திய அரசு போட்டித் தேர்வுகள் தேர்வு எழுத விரும்பும் இரண்டு மாணவ மாணவிகள், பெற்றோர் கவனிக்க வேண்டிய மிக முக்கிய அம்சங்கள். NEET - UG 2025 தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் புதிதாக APAAR ID அவசியம் தேவை. APAAR ID என்பது Automated Permanent Academic Account Registry ID. இந்த APAAR ID இருந்தால்தான் NEET 2025 தேர்வுக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த APAAR ID பெற உங்கள் 10ஆம் வகுப்பு மதிப்பெண் பட்டியலில் உங்கள் பெயர் பிறந்த தேதி எவ்வாறு உள்ளதோ அதேபோல உங்கள் ஆதார் அட்டையிலும் இருக்க வேண்டும். அதேபோல் உங்கள் தற்போதைய முக அடையாளமும் Face Recognition ஆதார் தளத்தில் அப்டேட் செய்யப்பட வேண்டும். உங்கள் ஆதார் அட்டையுடன் இணைக்கப்பட்டுள்ள மொபைல் எண் SIM Card active August recharge செய்யப்பட்டு OTP பெறத்தக்க வகையில் இருக்க வேண்டும். மேற்காண் ஆதார் Updation சேவைகளை அனைத்து இரண்டு படிக்கும் குழந்தைகளும் உடன் முடித்து வைத்துக் கொள்ளவும். அருகில் உள்ள வங்கிகள், - Banks அஞ்சலகங்கள், Post office வட்டாட்சியர் அலுவலகங்கள், Taluk office ஊராட்சி - Panchayat office பேருராட்சி, Town Panchayat office நகராட்சி, முனிசிபல் ஆபீஸ் மாநகராட்சி, கார்ப்பரேஷன் ஆபீஸ் ஆகிய அலுவலகங்களில் செயல்படும் ஆதார் சேவை மையங்களில் செய்து கொள்ளலாம். ஆதார் திருத்தம் மிக மிக கவனம். ஒருவர் தனது பெயரை வாழ்நாளில் இரண்டு முறை மட்டுமே ஆதாரில் திருத்த முடியும். பிறந்த தேதியை வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே திருத்த முடியும். ஆகவே அனைவரும் திருத்தங்களை மேற்கொள்ளும் போது மிக மிக கவனமுடன் செயல்பட வேண்டும். நுழைவு தேர்வுக்கு விண்ணப்பிக்கவும், அட்மிட் கார்டு டவுன்லோட் செய்யவும், ரிசல்ட் டவுன்லோட் செய்யவும், கவுன்செல்லிங் இல் கலந்து கொள்ளவும், கல்லூரியில் அட்மிஷன் கிடைக்கும் வரையும் OTP பெறத்தக்க வகையில் SIM Card recharge செய்யப்பட்டு நடப்பில் பயன்பாட்டில் இருக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம்.